மக்களே, welcome to Telly Talks. Is finally winners list official announcement வந்தாச்சு. கலாட்டா ட்ரீம் லவர் 2025 அவார்ட்ஸ் வந்து இவ்வளோ நாளாக ஓட்டிங் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ வேலண்டைன்ஸ் டே ஸ்பெஷலாக அவங்கள வச்சு இன்டர்வியூலாம் வந்து நமக்கு டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க. So, என்னைக்கு இன்டர்வியூ வந்து கண்டக்ட் பண்ணுறாங்கன்னு தெரியல. பட் வேலண்டைன்ஸ் டே அன்னைக்கு ரிலீஸ் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். இதில் டோட்டலாக ஃபைவ் கேட்டகரிஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஸ்மால் ஸ்க்ரீன் செலிபிரிட்டிஸ்க்கான கேட்டகரிஸ் தான். அதில் வந்து dream crush male, female, favourite hero, favourite heroine and favourite couple. இந்த அஞ்சு கேட்டகரியில் மேக்ஸிமம் ஆஃப் the கேட்டகரிஸ்ல நம்ம மகாநதி தான் வின் பண்ணியிருக்காங்க. எஸ், வின்னர் லிஸ்ட் அஃபிஷியலாக கலாட்டா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதுல ஃபேவரட் ஹீரோ கேட்டகரியில ஆக்டர் திரவியம் வந்து வின் பண்ணியிருக்காங்க, ஹையஸ்ட் ஓட் வாங்கி. அதுக்கப்புறம் ஃபேவரட் ஹீரோயின் கேட்டகரியில நம்ம லக்ஷ்மி பிரியா காவேரி வந்து வின் பண்ணியிருக்காங்க. அதை தொடர்ந்து ட்ரீம் கிரஷ் மேல் இந்த கேட்டகரியில நம்ம சுவாமி அவர்கள் விஜய்க்காக, அண்ட் ட்ரீம் கிரஷ் ஃபீமேல மனிஷா சிங்கப்பெண்ணே சீரியலுக்காக, அண்ட் ஃபேவரட் கப்பல் இந்த கேட்டகரியில Vika Vijay அண்ட் காவேரி வின் பண்ணியிருக்காங்க மகாநதி சீரியலுக்காக. அதுவுமே அந்த கலாட்டா ஓட்டிங்ஸ்லேயே ஹையஸ்ட் ஓட்ஸ் வாங்கியிருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நியர்லி 1 மில்லியன் கிட்ட, அதாவது 98,000 ஓட்ஸ் வந்து நம்ம விக்கா மட்டும் வின் பண்ணியிருக்காங்க. யாருமே அவ்வளோ ஓட்ஸ் கிட்ட கூட போகல. அதிகபட்சமாக ஒரு 58 லேக் நினைக்கிறேன். பட் இதில் வந்து செம்ம டஃப் காம்படிஷன். அப்படியே நைட்டும் பகலும் கண்ணு முழிச்செல்லாம் ஃபேன்ஸ் வந்து ஓட் பண்ணியிருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே ஒரு ஸ்பெஷல் ஹேட்ஸ் ஆஃப். அவங்க அவங்க ஃபேவரேட்ஸ்க்காக எல்லாருமே அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கீங்க. வின் பண்ணலைனாலும் ஃபீல் பண்ண வேண்டாம். நான் கிட்ட வந்துட்டு மிஸ் ஆயிடுச்சு அப்படின்லாம் சிலர் வந்து ஃபீல் பண்ணுவாங்க இல்லையா? ஸோ அவங்களாம் ஃபீல் பண்ணாதீங்க, நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கலாம். வின் பண்ண எல்லாருக்கும் நம்ம சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஸ்பெஷல் விஷஸ் வீகாக்கு. ஏன்னா அவ்வளோ ஓட்ஸ் வாங்கி கிட்ட வந்துட்டாங்க. 98,000 நிஜமாவே ஹியூஜ் ஹார்ட் ஒர்க் வந்து இன்வால்வ் ஆகியிருக்கு. அவ்வளோ ஃபேன்ஸ் வந்து ஓட் பண்ணியிருக்காங்க. இதை விட ஸ்பெஷலான விஷயம், இவங்களை வச்சு இன்டர்வியூ கண்டக்ட் பண்ணுவாங்க. அண்ட் ஒரு டிஜிட்டல் ஃப்ரேம் வந்து ஒரு கிஃப்டாக ப்ரெசென்ட் பண்ணுவாங்க. ஸோ அந்த மொமெண்ட்ஸ்க்காக நானுமே வெயிட்டிங். சூன் கலாட்டா யூடியூப் சேனலை வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.